உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மேஷராசி அன்பர்களுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்து இத்தனை நாட்களாக வக்கர நிலையில் இருந்தவர் இப்போ உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சரியா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனி பகவான் அவருடைய வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வருகிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்கள்னா எப்பவும் நேர்மையாகவும் யதார்த்தமாகவும் உண்மையாகவும் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் எந்த அளவுக்கு ஒருத்தர் மேலே அன்பையும் உண்மையும் யதார்த்தத்தையும் செலுத்துறீங்களோ அதே எதிர்பார்க்கக்கூடிய நிலை உங்கள் மனம் இருக்கும். அப்பேற்பட்ட மனசும் ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் கடின உழைப்பையும் கொண்டு தன் முயற்சிகளால் பெரிய லெவலை அடையணும், சாதிக்கணும், பல பேருக்கு அதனால் நன்மைகளை உண்டாக்கணுன்ற எதிர்பார்ப்பில் உங்களுடைய கடின முயற்சிகளை கடந்த காலகட்டங்களில் பலவிதமான செயல்பாடுகளிலும் பலவித, அதாவது இதை இதுக்கு இதுக்கு மேலே என்னால் ஒரு எஃபர்ட் போட முடியாது அந்த லெவலுக்கு இறங்கி செயல்பட்டு இருக்கிறீங்க. அதே சமயம் இந்த முயற்சிகளில் எல்லாத்துலேயும் பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல எல்லாம் முடிச்சிட்டேன், ஆனால் இந்த ஒரு விஷயத்தினால எல்லாமே எனக்கு பிரேக் ஆகி நிற்குது, என்னன்னு தெரியல, ஒன்றுமே புரியலைன்ற அளவுக்கு எல்லாமே சில மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு இந்த ஏழரை சனி முதல் சுத்தாக இருந்தால் இது உங்களுக்கு ஜஸ்ட் தடைகளை மட்டும்தான் கொடுத்துருக்குன்னு நினைக்க வேண்டாம். நூறு சதவீதம் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் மன உளைச்சலை கொடுத்துருக்கும்.
உங்களோடு இருக்கக்கூடியவங்க யார், உங்களுக்கு வேண்டியவங்க யார், உங்களுக்கு சார்ந்தவங்க யாருக்காக இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமையும், உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலையும், விலக முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் உண்டாக்கிடும். அதுலேயும் இங்கே யார் தப்பு செய்தாங்க, தப்பு செய்யலை, ரைட்டா தவறா அப்படின்றதெல்லாம் சிந்திக்கக்கூடிய நேரம் கூட இல்லாமல் ஏதோ ஒரு சில ஃபோக்கஸ், சில விஷயங்கள் மூன்றாவது நபர்களால் வந்த தேவையில்லா இடையூறுகளால் ஒருத்தரை ஒருத்தர் மேல் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகக்கூடிய ஒரு நிலைமை, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரியும் இருக்கிற ஒரு விஷயத்தை இல்லாத மாதிரியும் உங்களுக்குள்ளேயே ஒரு போராட்டமான நிலைமையை உருவாக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் உண்டாக்கியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்திருக்க வேண்டிய விஷயமும் சரி, செய்ய வேண்டிய விஷயமும் சரி ஒன்று தான். தெளிவாக நின்று நிதானமாக யோசித்து எதையும் வார்த்தைகளால் அவசரப்பட்டு பேசி குழப்பங்கள் இல்லாத நிலையை உருவாக்க, அதாவது குழப்பங்களை உருவாக்காமல் தெளிவான நிலையை உண்டாக்கணும். கொஞ்சம் விட்டு எதையும் ஆராய்ந்து ஆழ்ந்து கொஞ்சம் ஆற போட்டு அந்த விஷயத்தை நீங்கள் பேசுனீங்கன்னா கம்பல்சரி அந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடுவீங்க. அது பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்குள் உண்மையை சொல்லணும்னா பல பேர் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருக்கிறீங்க. இதனால் இன்னைக்கு இனம் புரியாத மன உளைச்சல், பிரியவே மனசு இல்லாமல் பிரிஞ்சு தேவையில்லாத சில காரணங்களால் நாம் விலகி நிற்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இந்த மன உளைச்சலிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாமல், வாழவும் முடியாமல், வேற முடிவும் எடுக்கவும் முடியாமல் இருதலை கொள்ளியாக நின்று வழிகளை அனுபவிக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடியவங்க என்னை பொறுத்தவரையிலையும் இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் நமக்கு கிடைக்குமான்னு நினச்சி எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சாதக நிலை. அதற்கு காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, உங்களுக்கு பத்தாம் அதாவது பதினொன்றாம் அதிபதியும் ப்ளஸ் பத்தாம் அதிபதியும், அப்போது பதினொன்று பத்து, அப்போது பத்து பதினொன்று பிளாக் ஆயிட்டாலே ஒருத்தருடைய தொழில், வேலை, அவருடைய செயல், நாம் செய்ய வேண்டிய வேலைகள் எதுவுமே தனக்கு கை கொடுக்க முடியாத ஒரு நிலைமை உண்டாக்கிடும். பதினொன்றுன்றது லாபஸ்தானம், முன் சகோதரர் சம்பந்தப்பட்ட இடம், தன்னுடைய வாழ்க்கையில தான் செய்த பிரதிபலன் எந்த நம்ம செஞ்சோமோ அதற்குரிய பிரதிபலன் நம்மளை வந்து அடையும். அப்போ நம்ம ஒரு நல்லதே செஞ்சாலும் நம்ம நல்லதை தான் நிறைய செஞ்சுருக்கோம், ஆனால் நமக்கு யாருமே இந்த நேரத்தில் செய்யலையேன்ற ஒரு மன வலியை கொடுத்துரும். அப்போது வரவேண்டியது வந்து சேராமல், கொடுத்தது தம் கைக்கு வராமல், தன்னை சார்ந்தவங்க தன்னை விட்டு விலகி நிற்கக்கூடிய நிலைமைகளும், தேவையில்லா நெருக்கடிகள், குறிப்பாக தொழில் ப்ளஸ் வேலைகள் ரீதியில் மன உளைச்சல். நான் முதல்லயே சொன்னேன், இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் இந்த வக்கர நிலையுடன் இருக்கக்கூடிய இந்த சனியால் இனம் புரியாத தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இதனால் தொழில் முடக்கடி, வேலை முடக்கடி, குடும்ப ரீதியில் தேவையில்லா மன உளைச்சல், பிள்ளைகளுடைய ரீதியில் அவர்கள் உங்களுடைய பேச்சை மீறி சில விஷயங்களில் இறங்கி செயல்படக்கூடிய ஒரு சூழல், கல்வி ரீதியிலையும் எஜுகேஷன் ரீதியிலையும் ஒரு கிளாரிட்டி இல்லை, ஆரோக்கிய ரீதியில் அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அதனால் மருத்துவ செலவுகள், இது எல்லாமே அவங்களுடைய கல்வி வளர்ச்சியையும் பாதிக்குது, உங்களுடைய மன உளைச்சலையும் உண்டாக்குது. இதனுடைய விளைவுகள் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு நல்ல நேரம் எப்போ வரும், நமக்கு எப்போ நல்லது நடக்கும், ஏன் நமக்கு மட்டும் இப்படியே இருக்குது, வண்டி வாகனங்கள் எதில் எடுத்தாலும் அதில் வீண் விரயங்களும் தேவையில்லா குழப்பங்களுமே வந்துக்கிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இருந்த வேலையே இன்னைக்கு பறி போயிடுச்சு. பல பேருடைய வாழ்க்கையில் அந்த வேலையை பறி கொடுத்ததை விட அடுத்த வேலையை நாம் அடையணும்னு நினச்சா அதுவும் தடையாகவே இருக்குது, கிடைக்கிற மாதிரி இருக்குது, மிஸ் ஆகுது. தகுதிக்குரிய வேலையை விட்டுட்டு தகுதியே இல்லாத இடத்துல போய் தற்காலிகமாக நம்ம ஒரு வேலையை போய் செய்யலன்னு பார்த்தா அதுவும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலையேன்ற ஒரு மன வலி வேதனை. அதுலேயும் செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய அருமையான வேலையிலிருந்து இன்னும் ப்ரமோஷனுக்கு போக வேண்டிய நீங்கள் வந்த வரக்கூடிய ப்ரமோஷன் கூட உங்களுக்கு கிடைக்காம உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உண்மையாக உழைச்சி நேர்மையாக இருந்து யதார்த்தமாக செயல்பட்டு இன்னைக்கு என்ன பிரயோஜனம்ன்ற அளவுக்கு மன உளைச்சலில் நிற்கக்கூடிய ஒரு சூழல். அதுலேயும் குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இத்தனை வருஷம் சர்வீஸ், இவ்வளோ நேர்மை இவ்வளோ உண்மை இருந்தும் அது எல்லாத்தையும் தாண்டி உங்களை அந்த இடத்துல டவுன் பண்ணணுன்ட்டு தேவையில்லா சூழ்ச்சிகளால் உங்களுடைய பேர் புகழ் கெடக்கூடிய நிலைமையும், இதனால் நாம் இந்த இடத்த விட்டே வெளியில் போயிடலாமான்னு யோசிக்கக்கூடிய நிலைமைகளையும் கடக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது மேஷராசி என்பவர்களுக்கு ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி தடைகளையும் இடைஞ்சல்களையும் குடைச்சல்களையும் கொடுத்த இந்த சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியில் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்படி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தொழில் ரீதியிலிருந்து ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அந்த தொழில் ரீதியில் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்குடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் இருந்த சிக்கல்களும் தீரும். வேலை ரீதியில் இத்தனை நாளாக குடைச்சலாக இருந்தவங்க வெளிச்சத்துக்கு வருவாங்க. அந்த இடத்துல இதற்கு மேல் உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அடி எடுத்து வைக்கிற அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ப்ரமோஷனும் சரி, ஊதிய உயர்வும் சரி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களே, நீங்கள் தொலை தூரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பிறந்த ஊரில் இருந்து இன்றைக்கி இந்த அமைப்புகளை கணக்கெடுத்து பார்த்தால் இந்த பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய இடப்பெயர்ச்சிகளும் இப்போ வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்ததனுடைய விளைவுகள் என்னென்னா, இத்தனை நாட்களாக உங்களுக்கு பிரச்சனைகளாக இருந்த சில விஷயங்களிலிருந்து விடுபட போகிறீங்க. அதுவும் நான் முதல்லயே ஒரு வாய் பாயிண்ட்டை சொன்னேன். குடும்ப ரீதியிலையும் சரி, உங்களுக்கு வேண்டிய உங்களுடைய ரீதியிலையும் சரி, தேர்ட் பர்சனால் வந்த பிரச்சனைகளை அவசரப்பட்டு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஆக்கிக்காதீங்க. பொறுமையாக நின்று நிதானமாக அன்பால் பேசும் பொழுது அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகள், அங்கே இருக்கிற நிறை குறைகளை புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சிக்காமலேயே பிரிஞ்சிடாதீங்க, அது வாழ்க்கையவே நிம்மதி இல்லாமல் ஆக்கிடும். ஏன்னா உங்கள் மனசு எனக்கு தெரியும். என்னை பொறுத்தவரையிலையும் மேஷராசி என்பவர்கள் அன்பை வைக்க மாட்டீங்க. வச்சிட்டிங்கன்னா அந்த அன்பிலிருந்து வெளியில் வர உங்களால் முடியாது. அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழக்கூடியவங்க இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் உதவி செய்து இன்றைக்கி உயர்தர நிலையில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர். ஆனால் அவர்கள் கஷ்டப்பட்ட நேரத்திலே அவர்களுக்கு வேண்டியவங்களே அவங்களுக்கு நல்லதை செய்யலை. ஆனால் நீங்கள் சிரமத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு நல்லதை செஞ்சு கை கொடுத்து மேலே தூக்கி விட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் சிரமத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் யாருமே உங்களுக்கு கை கொடுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். பட் இங்கே ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி என்பர்களை பொறுத்தவரையிலையும் சக்ஸஸ்ஃபுல் இல்லை. பெரிய பெரிய துறையிலையும் உயர்தர நிலையிலையும் உச்சக்கட்ட வளர்ச்சி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் சரி, இன்றைக்கி அரசியல் துறையிலையும் சரி, ஒரு நல்ல மேன்மையான நிலையில் இருக்கிறவங்க மேஷராசி என்பர்கள். அப்போது அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த கெப்பாசிட்டி இருந்தும் கூட கொஞ்சம் காலகட்டங்கள் கடந்த அஞ்சு அஞ்சு வருஷமாகவே பார்த்தாலே என்னன்னே தெரியல, லைஃபையே புரட்டி போட்ட மாதிரி இருக்குது. பட் இங்கே எல்லாமே இருக்குது. எவ்வளோ வாய்ப்புகள் உருவாக்குற அளவுக்கும் சரி, விடாமுயற்சியால் உழைக்கிற அளவுக்கும் சரி, சக்ஸஸ்ஃபுல்லாக ஹை லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்புகளும் சரி இங்கே இருக்குது. பட் ஆனால் எல்லாம் நெருங்கி வருது. ஃபைனல் ஸ்டேஜில் அது அப்படியே பிரேக் ஆகுது, எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. இப்போது வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமையாக இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. கவலைகள் வேண்டாம், அதை பற்றி நினைக்க வேண்டாம். இந்த வக்கர நிவர்த்தியிலிருந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருந்துருச்சுன்னா கவலையே வேண்டாம். நூறு சதவீதம் சொல்கிறேன், பெரிய லெவலில் சாதிக்கிறீங்க. உயர்தர வளர்ச்சி முதல் சுத்து மங்கும் சொல்லுவோம், இரண்டாம் சுத்து பொங்கும் சனின்னு சொல்லுவோம். அப்போது இந்த இரண்டாம் சுத்தியை இருந்தால் உங்களுக்கு நூறு சதவீதம் மேன்மைகள் அடையும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், மேஷராசி என்பவர்களுக்கு செலவு நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய வருமானம் வரும், அது வராதுன்னு நான் சொல்லலை, கண்டிப்பாக வரும். அந்த வருமானம் வர்றதுக்குள்ளேயே செலவுகள் ஆங்காங்கே உங்களை வந்து சூழ்ந்து நிற்கும். அப்போ நாம் என்ன செய்யணும், அதற்கு முன்னாடியே அது ஒரு நல்ல விஷயத்திற்கு செலவு பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பூமி விஷயத்திலேயோ இல்லை ஒரு வீடு கட்டுற விஷயத்திலேயோ ஒரு சேஃப்டி ரீதியில் நீங்கள் அதை உருவாக்குறதுக்கு அதற்கு முன்னாடியே ஒரு கெஸ்ஸிங், இதுதான் இப்படி தான் பண்ணலாம்ன்றது ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. சுப நிகழ்ச்சிகள், திருமணம் ஆகலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ திருமணம் கை கூடக்கூடிய ஒரு நேரம். பிரிஞ்சவங்க ஒன்று சேருவீங்க. உங்களை விட்டு போனவங்க உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப ரீதியில் பிள்ளைகளும் சரி, மனைவி மக்கள் எல்லா விதத்திலையும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. மேஷராசி அன்பர்களே, கவலைகள் வேண்டாம். ஆரோக்கிய ரீதியிலையும் சரி, குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் சரி, பூமி சொத்துக்கள் சார்ந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி சுமூகமாக தீரப்போகுது. கல்வித்துறையிலையும் விளையாட்டுத் துறைகளிலும் பலவித எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். அதையும் ஆராய்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் இறங்கி செயல்பட்டால் அது உங்களுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். ஏன்னா அந்த சனி பகவான் அங்கே எத்தனை பரல்களோடு இருக்கிறாருன்றது அவசியம். மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி, நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் மாறிட்டா அது நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நீங்கள் நினச்சா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.